இந்த ரோடு இப்படி இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. பயங்கர சத்தத்தோட வேற பெய்யுது. பேக் சீட்ல உட்காந்து இவங்க பேசுறது கூட எனக்கு கேட்க மாட்டேங்குது. முடி காணிக்கன்னு கேள்விப்பட்டிருக்கிறேன். இன்னைக்கு தான் வந்து முதல் தடவையா உண்டியல்ல முடி போடுறத நான் பார்க்குறேன். இது வந்து மழை வர்றதுனாலயா இல்லை இவங்க ரிட்டர்ன் வர்ற டைமா அப்படின்றது தெரியல. ஆனால் ஒரு ஒருத்தராக வரிசையாக வந்துக்கிட்டே இருக்காங்க. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம சென்னையிலேருந்து வேளாங்கண்ணிக்கு போக போகிறோம். வழக்கம் போல் காரில் தான் போக போகிறோம். வழக்கம் போல் ஃபேமிலியோடு தான் போக போகிறோம். இப்போ மத்தியானம் பன்னெண்டு மணி ஆகுது. இங்கேருந்து கரெக்டாக டூ எயிட்டி கிலோமீட்டர்ஸ். கூகுள் மேப்பில் five hours and forty eight minutes காமிக்குது. ஆனால் நம்ம கொஞ்சம் ஸ்லோவாக தான் போக போகிறோம். ஸோ கொஞ்சம் கூடுதல் டைம் ஆகும். மற்ற விஷயங்கள்லாம் போகிற வழியில் சொல்கிறேன். சரி வாங்க கிளம்பலாம். ஓகே, நம்ம கிளம்பிட்டோம். இப்போ நம்ம வந்து ஈசிஆரில் தான் போக போகிறோம், பாண்டிச்சேரி வழியா. ஓகே, ஃபஸ்ட்டு அப்பார்ட்மெண்ட்டை விட்டு வெளியே போய்க்குவோம். ஓகே, வேளாங்கண்ணிக்கு எதுக்கு போக போகிறோம் அப்படின்னா, நாளைக்கு ஒரு மொட்டை போடுற ஃபங்க்ஷன் இருக்குது, அதுக்காக தான் போகிறோம். இன்னைக்கு சாட்டர்டே, நாளைக்கு சண்டே. ஸோ இது வந்து ஒரு நாள் ட்ரிப் தான். மொட்டை போடுற ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு நாளைக்கு மத்தியானமோ இல்லை ஈவினிங்கோ அங்கேருந்து கிளம்பிடணும். அப்போ தான் மண்டே ஆஃபீஸ்க்கு போக முடியும். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னா, கேளம்பாக்கத்துலேருந்து திருப்போரூர் போகிற ரோட்டில் போய்கிட்டு இருக்கிறோம். ஆனால் நம்ம திருப்போரூர் போக மாட்டோம். அதுக்கு முன்னாடியே வந்து ஒரு ரவுண்ட் அபவுட் வரும். அதுலேருந்து லெஃப்ட் எடுத்து போயிடுவோம். இதுதான் அந்த ரவுண்ட் அபவுட். இதுலேருந்து லெஃப்ட் எடுக்கணும். இன்னைக்கு நைட்டு நம்ம வேளாங்கண்ணியில் போய் ஸ்டே பண்ணணும். ஆனால் நான் ரூம் எதுவுமே புக் பண்ணல. ஆன்லைனில் பார்த்தேன், எல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது. வீக்கெண்டுங்கிறதுனாலன்னு நினைக்கிறேன். ஃபேமிலியோடு போகிறதுனால கொஞ்சம் நல்ல ரூமாக வேற பார்க்கணும். ஒரு லாட்ஜில் பேசி வச்சிருக்கிறேன். ஆனால் அது கோயிலேருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்குது. ஆனால் எதுவுமே கிடைக்கலன்னா வேறு வழி இல்லை, அதை தான் எடுத்தாகணும். போகிற வழியில் எங்கேயாவது பிரேக் எடுக்கும்போது மறுபடியும் ஆன்லைனில் சர்ச் பண்ணி பார்க்கணும். சரி பார்க்கலாம்.
இந்த ரோடு ஆக்சுவலாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ரெண்டு சைடும் மரங்களோடு இருக்கிறது. இந்த ரோடு இப்படி இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் ஒரு காலத்தில் தமிழ்நாடு ஃபுல்லாகவே இப்படி தான் இருந்துச்சு. நான் அதுக்கப்புறம் ரோடை பெருசாக்குறேன் அப்படிங்கிற பேரில் மரத்தெல்லாம் வெட்டிட்டாங்க. அதையெல்லாம் திரும்ப நடவும் இல்லை.
இளநீ இருக்குன்னு நினைக்கிறேன்.
இளநீ இருக்கு.
இந்தாம்மா, இந்தா.
என்ன வச்சுட்டு இருக்கா?
இந்தா. அங்க பாரு, அதோ இளநீ, இளநீ.
எல்லாருமே வந்து அந்த சைடு தான் இறங்கணும், சரியா?
உனக்கு இளநீ குடிக்கலாமா?
ம்.
இளநீ நொங்கு ரெண்டுமே இருக்கு. அரை மணி நேரம் டிராவல் பண்ணி அரை மணி நேரம் பிரேக் எடுத்தாச்சு. இளநீ எல்லாம் நல்லா குடிச்சாச்சு. இனி கிளம்ப வேண்டியதுதான். சரி, கிளம்புவோமா?
ம்.
இங்கெல்லாம் மழை பெஞ்சு கொஞ்சம் ரோடு ஈரமா இருக்கு. நம்ம வெயில் ஏரியால இருந்து மழை ஏரியாவுக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஸோ இனிமே எப்போ வேணாலும் மழை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் அங்கங்கே ரோடு வேலை நடந்து இந்த மாதிரி டைவர்ட் பண்ணி விடுறாங்க. அதனால ஃபாஸ்ட்டாக போக முடியல. பாண்டிச்சேரி இன்னும் முப்பத்தி ஒரு கிலோமீட்டர் இருக்கு. எனக்கு லைட்டாக பசிக்க ஆரம்பிக்குது. என்னதான் இளநீ குடித்தாலும் அது வந்து பசியை தாங்குற அளவுக்கு இல்லை. ஆனாலும் இப்போதான் பிரேக் எடுத்துருக்குறோம். அதனால கொஞ்சம் நேரம் கழிச்சு பிரேக் எடுக்கலாம்னு நினைக்கிறேன். பாண்டிச்சேரி வந்துட்டோம். ஆனால் நம்ம உள்ளே போக மாட்டோம்னு நினைக்கிறேன். ஊருக்குள்ள போய் தான் வர மாதிரி இருக்குன்னா பைபாஸ் பைபாஸ் எதுவும் இல்லை போல.
ம்.
சாப்பிட்றதுக்கு ஒரு இடம் பார்க்கணும். வீட்டில இருந்து லெமன் ரைஸ் செஞ்சு கொண்டு வந்திருக்கிறோம். மழை வர மாதிரி இருக்குது. மழை வர்றதுக்குள்ள சாப்பிட்டுட்டா நல்லது. இங்கே கொஞ்சம் இடம் இருக்குது, இங்கே ஸ்டாப் பண்ணலாம். இங்கே ஆல்ரெடி ஒரு ஃபேமிலி உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம வேணா கொஞ்சம் பின்னாடி போயிடலாம். சாப்பிட்றதுக்கு அருமையான ஒரு இடம். நல்லா சாப்பிட்டாச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்துல நல்லா மழை வரப்போகுது. அதுக்கு முன்னாடி நம்ம கிளம்பிடலாம். மழை ஆரம்பிச்சிருச்சு. ஆனா நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. மழை நமக்கு எப்பயுமே பிடித்தமான ஒரு விஷயம்தான். அது மட்டும் இல்லாம நம்ம சாப்பிட்டுட்டோம். இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு நம்ம எங்கேயும் வண்டியை நிப்பாட்ட போறது இல்லை. அதனால அப்படியே மெதுவா போய்கிட்டே இருக்க வேண்டியதான்.
மழை நின்றுச்சு, ஆனால் இன்னுமே நிறைய மேகங்கள் இருக்குது. அதனால எப்போ வேணாலும் மழை திரும்ப வரலாம். வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சொல்லி வாயை மூடலை, அதுக்குள்ள மழை, பயங்கர மழை. ரோடே தெரிய மாட்டேங்குது. பயங்கர சத்தத்தோட வேற பெய்யுது. பேக் சீட்ல உட்காந்து இவங்க பேசுறது கூட எனக்கு கேட்க மாட்டேங்குது. பொதுவாகவே இந்த மழை புயல்லாம் வந்துச்சுன்னா இந்த ஏரியாவை ரொம்ப அஃபெக்ட் பண்ணும். குறிப்பாக இந்த கடலூர் மாவட்டத்தை நம்ம ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்போம். இந்த தானே புயல், வர்தா புயல், இது எல்லாமே வந்துட்டு இந்த கடலூர் மாவட்டத்தில் பயங்கரமான பாதிப்புகளை வந்து ஏற்படுத்தியிருக்குது. இது ரெண்டுமே வந்து டிசம்பர் மாசத்துல வந்த புயல்கள் தான். ஆனால் நம்ம இப்போ டிசம்பர்ல இல்லை, நம்ம இப்போ வந்து மே மாசத்துல இருக்கிறோம். பட் மே மாசமே வந்து இப்படி மழை பெய்யுது. அதுதான் வந்து ஒரு அன்எக்ஸ்பெக்டடான விஷயம். இதுக்கு பேர் தான் அடைமழை. இந்த மாதிரி மழை பெய்யும் போது நம்ம ரொம்ப ரொம்ப கவனமா வண்டி ஓட்டணும். ஏன்னா விசிபிலிட்டி ரொம்ப மோசமா இருக்கு. ஹெட்லைட்டை வந்து போட்டுக்கிறது நல்லது. தேவைப்பட்டா பார்க்கிங் லைட்டையும் போட்டுக்கலாம். ஒரு மிதமான ஸ்பீட்ல முடிஞ்ச வரைக்கும் ஓவர்டேக்கிங்லாம் பண்ணாம போறது நல்லது. நேரம் ஆக ஆக வெளிச்சமும் கம்மியாகிட்டே வருது. இதுல காரைக்கால் நாற்பத்தி ஆறு கிலோமீட்டர்னு போட்டிருக்காங்க. அங்கேருந்து வேளாங்கண்ணி இன்னொரு முப்பது கிலோமீட்டர் போகணும். ஸோ இன்னும் நிறைய டிஸ்டன்ஸ் போக வேண்டியது இருக்கு. மழை குறையிற மாதிரியே தெரியல, இன்னும் அதிகமாயிட்டே தான் இருக்கு. மழையோட சத்தமும் அதிகமாயிட்டே இருக்கு. மழை நமக்கு எப்பயுமே பிடித்தமான விஷயம் அப்படின்னு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சொன்னேன். ஆனால் இப்படி மழை பெய்யும்னு எதிர்பார்க்கவே இல்லை. லேசான மழைன்னா பரவாயில்ல, டிரைவ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் இப்படி மழை பெஞ்சதுன்னா கொஞ்சம் டேஞ்சர் தான். So be careful.
Be careful. என்ன சொன்ன?
இந்த பக்கம் ரோடு கொஞ்சம் நல்லா இருக்கு. ஃபோர் வே ரோடுங்கிறதுனால ஆப்போசிட்ல வண்டி வராது. அது ஒன்று தான் நல்ல விஷயம். ஒரு வழியாக மழை கொஞ்சம் நின்றுருக்கு. மறுபடியும் எப்போ ஆரம்பிக்கும்னு தெரியல. அதுக்குள்ளே எங்கேயாவது ஒரு டீ குடித்தா நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரூமும் இன்னும் புக் பண்ணல, அதுவும் புக் பண்ணணும். இந்த ரோட்டில் பார்த்தீங்களா, ரெண்டு சைடும் வந்து பனைமரங்கள் இருக்குது. இப்போல்லாம் பனைமரங்கள் வந்து அவ்வளோவா பார்க்க முடியறதே இல்லை. இங்கே வந்து ரோட்டில் பனை மட்டைகள் வந்து கீழே விழுந்து கிடந்துச்சு. அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் கவனிச்சேன் இங்கே பனைமரங்கள் இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி அங்கங்கே ரோடை டைவர்ட் பண்ணி விட்டுறாங்க. அந்த இடங்கள்லாம் ரோடு படு மோசமாக இருக்குது. அதில் மழை வேறையா, கேட்கவே வேண்டாம். இப்படி பாருங்க, ரொம்ப நேரத்துக்கு அப்புறமா ஒரு ஊர் வந்திருக்குது. இது என்ன ஊரு? இந்த ஊர் பேரு திருக்கடையூர். இந்த ஊர்ல ஒரு அம்மன் கோயில் இருக்கு. அபிராமி அம்மன்னு சொல்லுவாங்க. அந்த கோயிலுக்கு வர மாதிரியும் ஒரு பிளான் இருக்கு. ஆனா அது எப்போன்னு தெரியல. அப்படி வந்தேன்னா கண்டிப்பா அதுக்கும் ஒரு வீடியோ போடுறேன். ஆனா லாங் வீடியோவா போட முடியுமான்னு தெரியல. ஏன்னா இதே ரூட்ல தான் வரணும். திருப்பியும் இதே வழியை பார்க்கும்போது போர் அடிக்கும். ஆனா கண்டிப்பா வந்து ஒரு சின்ன வீடியோவாவது போடுறேன். இங்கே லெஃப்ட்ல ஒரு கடை இருக்குதுங்க. இங்கே நிப்பாட்டி டீ குடிச்சிட வேண்டியதான். இதுக்கு மேலே எக்ஸ்டெண்ட் பண்ணி போய்கிட்டே இருக்க முடியாது. Tea, coffee, toilet available. மழை இன்னும் பெஞ்சிட்டு தாங்க இருக்கு. ஆனால் வேற வழி இல்லை, இங்கே இறங்கி தான் ஆகணும். டீ குடிச்சிட்டு ரூம் வேற பார்க்கணும். ஓகேங்க, டீ குடிச்சிட்டு இவ்வளோ நேரம் ரூம் தான் தேடிட்டு இருந்தேன். ஒன்றுமே கிடைக்கல. ஏற்கனவே நான் ஒன்று பேசி வச்சிருந்தேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதுவுமே இப்போ இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆன்லைன்லேயும் எதுவும் இல்லை. இனி நேராக தான் போய் பார்க்கணும். ஃபேமிலியோட வேற போகிறோம், ரூம் கிடைக்கலன்னா அவ்வளோதான். ஆனால் நேராக போனால் கிடைக்கும் அப்படின்னு தான் இங்கே இருக்கிறவங்கலாம் சொல்கிறாங்க. தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும். ஒரு வழியாக நைட்டு ஒம்பது மணிக்கு வேளாங்கண்ணிக்கு வந்து சேர்ந்துட்டோம். என்ன ஆயிடுச்சுன்னா, வேளாங்கண்ணிக்கு பக்கத்தில் வந்துட்டு ஒரு இடத்துல நான் ரோடை மிஸ் பண்ணிட்டேன். அது எங்கெங்கெல்லாமோ சுற்றி ஊருக்கு பேக் சைடில் கொண்டு வந்து விட்டுருச்சு. அதாவது கடல் பக்கத்தில், இதுக்கு மேலே ஊர் இல்லை, இதுதான் எண்டு. இங்கே வந்து இந்த லாட்ஜ் தான் ஃபஸ்ட்டு பார்த்தோம். எங்களுக்கு ரெண்டு ரூம் தேவைப்பட்டுச்சு. ரெண்டு ரூம் தான் அவைலபிளாக இருக்குன்னு சொன்னாங்க. உடனே ஓகே சொல்லிட்டோம். நைட் டைமில் இதுக்கு மேலே ரூம் தேட முடியாது அப்படின்ட்டு. இந்த ரூம் ஆக்சுவலாக மொட்டை மாடியில் இருக்குது. ரூமுக்கு வெளியே இப்படி தான் இருக்கும். இன்னொரு ரூம் செகண்ட் ஃப்ளோரில் இருக்குது. அது இதை விட கொஞ்சம் பெருசாக இருக்குது. இப்போதைக்கு எல்லாரும் அங்கே தான் இருக்காங்க. இந்த ரெண்டு ரூம்லையுமே சீ வியூ நல்லா இருக்கும், கடல் வந்து நல்லா தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. அது இப்போ இருட்டில் சரியா தெரியல, காலையில தான் பார்க்கணும். ரூம்ல வந்து திங்ஸ் எல்லாம் வச்சுட்டு போய் சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். இங்கே பக்கத்தில் ஒரு சரவண பவன் இருந்துச்சு, அங்கே தான் போய் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு ரூமுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் தோணுச்சு டீ குடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு.
ஸோ அதனால் இப்போ நான் மட்டும் தனியாக போயிட்டு டீ வாங்கிட்டு வரலான் இருக்கேன். நம்ம தங்கியிருக்கிற லாட்ஜ் வந்து கோயிலேருந்து ரொம்ப பக்கம், ஒரு இரநூறு மீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரோடு வந்து கோயிலுக்கு நேராக முன்னாடி இருக்கிற ரோடு. இதில் நேராக போனால் பீச்சுக்கு போகலாம். ரெண்டு சைடும் நிறைய கடைகள் இருக்குது. இப்போ ரொம்ப லேட் ஆகிட்டதுனால ஒரு சில கடைகளை தவிர மற்ற எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அங்கங்கே அந்த தள்ளுவண்டி கடைகள் இருக்குது, பிளாட்ஃபார்ம் கடைகள் இருக்குது. டைம் இப்போ பத்தரை மணி ஆகுது. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளும் சீக்கிரமாக டீ வாங்கிட்டு ரூமுக்கு போய் தூங்கணும். காலையில் சீக்கிரமாக எந்திரிக்க வேண்டியது இருக்குது. ஸோ வந்த வேலையை பார்ப்போம்.
நாலு டீயா?
ஆமாண்ணா, நாலு டீ. ஓகேங்க, டீ வாங்கியாச்சு. இனி ரூமுக்கு போய் டீ குடிச்சிட்டு படுத்து தூங்க வேண்டியதான். காலையில் சீக்கிரமாக எந்திரிக்கணும். எங்கள் அப்பா ஊர்லேருந்து வராங்க. அவங்கள காலையில் அஞ்சரை மணிக்கு போய் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கூட்டிகிட்டு வரணும். இதுதான் நம்ம ஸ்டே பண்ணியிருக்கிற லாட்ஜு. லாட்ஜோட பேர் வந்து சர்ச் பார்க். ரெண்டு ரூமுக்கு ஆறாயிரம் ரூபா வாங்கிட்டாங்க. கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. பட் நமக்கும் வேறு வழி இல்லை. ஆனால் ரூமை குறை சொல்ல முடியாது, நல்லாயிருக்கு. ரிசப்ஷனில் கூட ஆள் இல்லை, போய் தூங்க போயிட்டாங்க போல். சரி, நானும் போய் தூங்குறேன். நம்ம நாளைக்கு காலையில் பார்க்கலாம். Good night. வணக்கம் மக்களே, குட் மார்னிங். காலையில் எந்திரிச்சதுமே எவ்வளோ ஒரு அழகான காட்சி பார்த்தீங்களா? நேற்று நைட்டு இருட்டில் நமக்கு சரியாக தெரியல. இன்னைக்கு காலையிலுமே நான் அஞ்சு மணிக்கே எந்திரிச்சிட்டேன். அப்போ கூட அந்த அளவுக்கு தெரியல. இப்போ மணி ஏழு ஆயிடுச்சு. நல்லா வெளிச்சம் வந்ததுக்கப்புறம் இந்த இடம் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்க. ரெண்டாயிரத்தி நாலுல சுனாமி வந்தப்போ இங்கே வந்து அரை கிலோமீட்டருக்கு தண்ணி உள்ளே வந்துருச்சாம். கோயிலோட வாசல் வரைக்கும் வந்துட்டதா சொல்கிறாங்க. அப்போ இந்த இடம் எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு நீங்களே கற்பனை பண்ணி பார்த்துக்கோங்க.
இப்போ நான் எங்கே போயிட்டுருக்கிறேன்னா சாப்பாடு வாங்குறதுக்காக போகிறேன். பிரேக்ஃபாஸ்ட்டு. கோயிலுக்குன்னு ஒரு கேன்டீன் இருக்குதான். அந்த கேன்டீனில் வந்து சாப்பாடும் நல்லா இருக்குமா, விலையும் கம்மியாக இருக்குமா. ஸோ இப்போ அங்கே தான் போகிறோம். கோயில் கேன்டீன் செம கூட்டமாக இருக்குது. இங்கெல்லாம் வெயிட் பண்ணி வாங்குறதா இருந்தால் இன்னும் ஒரு மணி நேரம் ஆகும் போல். நம்ம நேற்று நைட்டு சாப்பிட்ட சரவண பவன்லேயே போய் வாங்கிக்கலாம். அங்கே கொஞ்சம் விலை அதிகமாக தான் இருக்கும். ஆனால் நமக்கு இப்போ டைம் இல்லை. ஸோ வேறு வழி இல்லை, அங்கேயே போய் வாங்கிக்கலாம். ரூமுக்கு போய் சாப்பிட்டுட்டு நம்ம இப்போ முடி எடுக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். இந்த கவுண்டரில் டோக்கன் வாங்கணும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது காது குத்துற இடம். இந்த இடமே ரொம்ப பிஸியாக இருக்குது. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி தான் மொட்டை போடுற மாதிரி இருக்குது. முடியை இங்கே இருக்கிற உண்டியலில் போடுறாங்க. எல்லா முடியும் இல்லை, சும்மா பேருக்கு கொஞ்சம் முடி போடுறாங்க. முடி காணிக்கன்னு கேள்விப்பட்டிருக்கிறேன். இன்னைக்கு தான் வந்து முதல் தடவையாக உண்டியலில் முடி போடுறத நான் பார்க்குறேன். மொட்டை போட்டுட்டு இப்போ குளிக்கிறதுக்காக பீச்சுக்கு வந்துட்டோம். கடல் வந்து கொஞ்சம் கலங்கலாக அழுக்காக இருக்குது. நிறைய குப்பையாகவும் இருக்குது. ஆனால் இங்கே இருக்கிற மக்கள் அதை பற்றிலாம் கவலைப்படுற மாதிரியே தெரியல. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. அடிக்கிற வெயிலுக்கு தண்ணியில் இறங்குனா நல்லா தான் இருக்கும். அடுத்ததாக சர்ச்சுக்கு வந்துட்டோம். சர்ச்சுக்கு உள்ளே வீடியோ எடுக்கக்கூடாது. ஸோ நம்ம வந்து வெளியில் மட்டும் எடுப்போம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நடக்கிறதுக்காக ஒரு ஹீட் ரிஃப்ளெக்டிவ் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல நடந்தால் மட்டும் வெயில் தெரியல. அதை தவிர்த்துட்டு மற்ற இடங்கள்லாம் காலை வச்சோன்னா பயங்கர ஹீட்டாக இருக்குது. ஸோ இது வந்து ஒரு நல்ல விஷயம், மக்களுக்கு நடக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இங்கே தூரத்தில் ஒரு பெரிய ஜீசஸோட ஸ்டாச்சு இருக்குது. பிரேசிலில் ரியோ டி ஜெனரோவில் இதே மாதிரி ஒரு பெரிய ஜீசஸ் ஸ்டாச்சு இருக்குது. ஆனால் அது வந்து மலை மேலே ரொம்ப உயரத்தில் வச்சுருப்பாங்க. இது வந்து தரையில் வச்சுருக்காங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு லஞ்ச் சாப்பிட்டுட்டு ரூமுக்கு வந்தாச்சு. இப்போ டைம் நாலரை ஆகுது. வெளியே நல்லா மழை வர்ற மாதிரி இருக்குது. நான் ரெண்டு மணிக்கே கிளம்பணும்னு நினச்சேன். ஆனால் இப்போ நாலரை மணி ஆயிடுச்சு. வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு அஞ்சு மணி ஆகிடும்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய போட் வந்து கடல்ல இருந்து கரைக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து மழை வர்றதுனாலயா இல்லை இவங்க ரிட்டர்ன் வர்ற டைமா அப்படின்றது தெரியல. ஆனால் ஒரு ஒருத்தராக வரிசையாக வந்துக்கிட்டே இருக்காங்க. இங்கே நிறைய மணல் திட்டு இருக்கிறதுனால ஒரு குறிப்பிட்ட பாதையில தான் இவங்க வராங்க. அந்த இடத்துல மட்டும்தான் ஆழம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லா போட்டுமே கரெக்டாக ஒரே டைரக்ஷனில் வருது.
ஒரு வழியாக அஞ்சு மணிக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு போகிறதுக்கு கண்டிப்பாக ஒரு மணி ஆகிடும். வழியில் ரெண்டு இடத்துலையாவது பிரேக் எடுப்போம். மழை வேற பெய்யும், நைட்டு ரோடு சரியில்லை, கண்டிப்பாக ஒரு மணி ஆகிடும்.
கல்யாணம் முடிக்கிறதுக்கு ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாம்.
பாண்டிச்சேரிக்கு வந்துட்டோம். ஒரு இடத்துல கூட டிராஃபிக் சிக்னல் ஒர்க் ஆகலை. எப்பயுமே இப்படி தான் இருக்குமா, இல்லை இன்றைக்கி தான் இப்படி இருக்குதான்னு தெரியல. யாருக்காவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கடையில் தான் சாப்பிட்டோம். பதினோரு மணி ஆயிடுச்சு. எங்கே சாப்பாடு இருக்காதோன்னு நினச்சோம், ஆனால் இருந்தது. சாப்பாடும் நல்லா இருந்துச்சு. ஆந்திரா ரெஸ்டாரண்ட்.
மளிகை பொருள் இருக்குல்ல.
ஓகே, ஒரு வழியாக ஒரு மணிக்கு ரீச் ஆகிட்டோம். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் நன்றி, மீண்டும் சந்திப்போம்.